நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு தாத்தா செல்ஃபோன் கடைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோனை கொடுத்து, ஒரு மாதமாக இந்த செல்ஃபோனுக்கு எந்த காலுமே வரல, என்னன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த கடைக்காரர் வாங்கி பார்த்துட்டு, செல்ஃபோன் நல்லா தான் இருக்குது தாத்தா, கால் எல்லாம் வருது, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த தாத்தாவோட கண்ணிலிருந்து கண்ணீரோட அந்த செல்ஃபோனை வாங்குறாரு. அந்த கடைக்காரர் கேட்குறாரு, ஏன் தாத்தா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மாதமாக என் பிள்ளைங்கக்கிட்ட இருந்து ஃபோனே வரல, வெளியூரில் இருக்காங்க, நான் செல்ஃபோனில் தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல நடக்க ஆரம்பிச்சிடுறார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம என்ன தான் வெளியூரில் வெளிநாட்டில் கை நிறைய சம்பாதிச்சாலும் அதை பெற்றோர்களுக்கு அனுப்பி வச்சாலும் அவங்களுக்கு தினமும் ஒரு முறையாவது ஃபோன் பண்ணி, என்னம்மா நல்லா இருக்கியா, என்னப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டீங்களா அப்படின்றத மட்டும் நீங்கள் கேளுங்க. அவங்களுக்கு உண்மையிலே ஒரு பத்து வயசு குறைஞ்சிரும். நாம் என்ன தான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம் கிடையாது. நாம் பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தையில் தான் அவங்களுடைய சந்தோஷம் இருக்குது. நாம் நிறைய நபர்கள் பேசாத இடத்துலலாம் மெசேஜ் அனுப்புவோம், ஏன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நாம் வாண்டடாக பேசுவோம். ஆனால் நாம் பேச மாட்டோமா அப்படின்னு தினம் தினம் ஏங்கிக்கிட்டு இருக்க அந்த பெற்றோர்கள் இடத்துல தினமும் ஒரு முறையாவது பேசுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. பெற்றவங்களுக்கு அப்புறம் தான் மற்றவங்க அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டி அவர்கள் பெயிலில் வெளியில் வந்தார் அப்படின்னு சொன்னால் முதல்ல யாருக்கு payment போடுவார் அப்படின்ற ஒரு கொஷின். இப்போ நான் இதில் சொல்லக்கூடியது எல்லாமே என்னுடைய கருத்து தான். உங்களுடைய கருத்து வேறாக கூட இருக்கலாம், அல்லது நான் சொல்கிறது ஏதாச்சும் உங்களுக்கு மாற்றாக இருந்தால் கூட அதுக்கு என்னுடைய வருத்தத்தையும் முதலே தெரிவிச்சுக்கிறேன். myv three ads உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே இப்போ பண கஷ்டம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. அவர் வெளியில் வந்து சிஎம்முக்கு தான் முதல்ல பணம் போடணும் அப்படின்ற கொஸ்டினும் நிறைய நபர்கள் இடத்துல இருக்குது. அவர் வெளியில் வந்து யாருக்கு வேணாலும் பணம் போடட்டும். என்னுடைய கருத்து என்னென்னா, myv three adsல நம்பிக்கை கொண்டு ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க எல்லா மக்களுமே. அதில் இந்த payment கொடுக்குறதுல ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க myv three ads மேலே இருக்கிற நம்பிக்கையில். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துலலாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பேமெண்ட்டை ரெண்டு பேமெண்ட்டை வாங்கின நபர்கள் இருக்காங்க. ஒரு payment கூட வாங்காத நபர்கள் ஜூன் மாதம் வரைக்கும் அப்டேட் ஆனவங்கள நிறைய நபர்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு அவங்களுடைய வேலெட்டில் இருக்கிற முழுமையான தொகையை போடணும் அப்படின்றது என்னோட கருத்து.
ஏன்னா முதல்ல ஜாயின் பண்ண மக்கள் எல்லாருமே அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே அமௌண்ட்டு வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த புதிய நபர்களுக்கு போட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கும் கண்டிப்பாக போட்டால் இந்த புதிய மக்கள் myv three ads மேலே இன்னும் நிறைய நம்பிக்கை வாங்குவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா இப்போ சீலிங் அமௌண்ட்டு முடித்த மக்கள்லாம் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் payment பெண்டிங், ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம்னா கூட ஆறு மாதத்துக்கு கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா அவங்களோட வேலெட் இருக்கும். அத்தனை அமௌண்ட்டை ஒரே டைமில் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம், நிறுவனத்தினால் முடியாது. அது ஓரிரு தவணைகள் கொடுக்கலாம். அது சார்ந்த விவரங்கள் அறிவிப்புகள் என்ன அப்படின்றத எம்டி வந்து சொல்லுவார். ஸோ இந்த புதிய நபர்களுக்கு அவங்களுடைய வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பாரம் குறைஞ்சிரும். ஆல்ரெடி payment வாங்கின நபர்களுக்கு கொஞ்சம் தாமதமாக கொடுத்தாலும் சமாளிப்பாங்க. அதுதான் எல்லா மக்களுக்கும் ஒரு நல்லதாகவும் அமையும் அப்படின்றது என்னோட கருத்து. அடுத்ததை பார்த்தீங்கன்னா நிறுவனம் வெளியில் வரும்போது நிறைய மாற்றங்களை கட்டாயம் கொண்டு வருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி அவங்க எந்த மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் நம்ம அனைவரும் ஏற்று அதன்படி செயல்பட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நிறுவனம் தொடர்ச்சியாக நடைபெறும், நமக்கு உண்டான பெனிஃபிட்டு கிடைக்கும். அவங்க கொண்டு வரக்கூடிய மாற்றங்களை ஏற்க மறுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறுவனத்தை ரன் பண்ணுறது கஷ்டம்தான். என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு யூகம்தான், வந்தால் நல்லா தான் இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நாம் ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணக்கூடிய தொகையை ஸ்டோரில் போய் பொருளை வாங்கணும் அப்படின்ற ஒரு மாற்றங்கள் கொண்டு வரலாம். ஏன்னா நிறுவனத்தினுடைய கான்செப்டே வந்து இத்தனை ஸ்டோர், ஆயிரம் ஸ்டோர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டோரில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் அந்த உறுப்பினர்கள் போய் வாங்கணும். ஸோ அது மூலிமா நிறுவனத்துக்கு லாபம், மறுபடியும் பொருள் தயாரித்து ஸ்டோருக்கு வரும், நம்ம போய் வாங்கணும். இது வந்து ஒரு சுழற்சி முறை. அப்படின்னும் போது தான் நிறுவனம் தொடர்ச்சியாக நடைபெறும். அதனால் நம்ம சீலிங் அமௌண்ட் ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பதா அல்லது ஆயிரமா ஆயிரத்தி எட்நூறா எதுவாக இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் வாங்கணும் அப்படின்ற ஒரு ரூல் கண்டிப்பாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கொண்டு வந்தால் நம்ம ஏற்று தான் ஆகணும். அது நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் லீவ் அப்படின்றது கொண்டு வரலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் லீவ் விட்டாங்கன்னா சர்வர் அப்டேட் பண்ணுறது, நம்மளுடைய பேக்கப் எடுக்கிறது, payment போடுறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்யும் பொழுது இந்த அப்ளிகேஷனில் எரர் வர்றது, ஸ்லோவாகிறது, கேப்சா வராமல் இருக்கிறது, ட்ரை அகைன் அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. அதனால் அந்த மாதம் ஒரு நாள் விடுமுறை அப்படின்றத கண்டிப்பாக எல்லாருமே ஏற்றுக்கலாம். ஒரு சில நபர்கள் இந்த இடத்துல கேட்கலாம், சார் நீங்கள் முதல்லலாம் சொல்லவே இல்லையே, மாதம் ஒருக்கா பொருள் வாங்கணும்னு சொல்லவே கிடையாது, லீவ் விடுறேன்னு சொல்லவே கிடையாது, இப்போ எப்படி நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ இதெல்லாம் கொண்டு வராத காரணத்தினால இப்போ நிறுவனத்துக்கு சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அதுக்குண்டான விளக்கங்களை கொடுக்கறதுக்கு எம்டி உள்ளார இருக்கார். வெளியில் வரும்போது இதை விட இன்னும் அதிகமான ஸ்ட்ரிக்டான கண்டிஷனர் கூட நிறுவனம் வரலாம்.
ஏன்னா வெளியில் வரும்போது கோர்ட்டு வந்து இந்த அடிப்படையில் நடத்தலாம், இது இதெல்லாம் நீங்கள் சேர்க்கணும், இதெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கருத்துக்கள்லாம் முன் வச்சு கூட வரலாம். இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு யூகம்தான். இப்படியெல்லாம் வந்தால் நிறுவனம் இன்னும் சிறப்பாக செயல்படும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை, இப்போ நீங்கள் myv three ads join பண்ணிங்க அப்படின்னா ஒரு பத்து லட்சம் ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஒரு ரீபர்ச்சேஸ், மறுபடியும் அந்த ஒன்று இருபத்தொன்று கொடுத்து நீங்கள் மறுபடியும் உங்களுடைய ஐடியை புதுப்பிக்கலாம் அப்படின்னு கூட கொண்டு வரலாம். ஏன் சார் இந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நாம் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரீபர்ச்சேஸ் பண்ணால் தான் நிறுவனத்துக்கு ஒரு இன்கம் உள்ளுக்குள்ளார வரும். இப்போ ஒரு வீடே கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு டைம் பெயிண்ட் அடிச்சுட்டு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது லைஃப் லாங்காக வந்துடாது. அது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து அதை பெயிண்ட் அடிக்கணும், ரீஒர்க் பண்ணணும். அப்போ தான் அந்த வீடு சரியான முறையில் இருக்கும். ஒரு வண்டியை வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஆயில் மாற்றணும், வருஷத்துக்கு ஒரு டைம் எப்சி பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சால் தான் அந்த வண்டி சீரான நிலையில் இருக்கும். அதனால் நாம் ஒரு பத்து லட்சம் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதில் நஷ்டம் கிடையாது, லாபம் தான். போட்ட அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம ஒம்பது மடங்கு எடுத்துட்டோம் அப்படின்போது மறுபடியும் ஒரு டைம் ரீபர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அங்கே நிறுவனத்துக்கு ஒரு இன்கம் வரும். நமக்கு உண்டான அந்த தொகையும் தடையில்லாமல் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்தாலும் நம்ம கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும். நிறுவனம் என்ன பேசிக்ஸில் வராங்க, என்ன பேசிக்ஸில் நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க, என்னென்ன விதிமுறைகள்லாம் கொண்டு வராங்க அப்படின்றத இன்னும் ஒரு பத்து நாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணி நிறுவனத்தின் மீது நம்பிக்கை கொண்டு சரி ஓகே எதுவாக இருந்தாலும் நம்ம நன்மைக்கு தான் அப்படின்னு ஏற்று நடந்தோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நிறுவனம் மீண்டும் தொடர்ச்சியாக முன்னே இருந்ததை விட சிறப்பாக நடைபெறும். நான் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன் சார், இது எனக்கு பிடிக்கல சார், எனக்கு என் பணத்தை கொடுத்தா போதும் சார், நான் வெளியில் போய்க்கிறேன் சார் அப்படின்ற கருத்துக்கெல்லாம் வச்சேன் அப்படின்னு சொன்னால் நிறுவனத்தை ரன் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஒரு இடர்பாடு கண்டிப்பாக வரும். ஸோ இதெல்லாம் என்னுடைய யூகம், இப்படியெல்லாம் வரலாம் அப்படின்றத தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இப்படியும் வரலாம், இதை விட அதிகமாகவும் வரலாம். ஸோ இதெல்லாம் வராமல் கூட போகலாம், சரிங்களா? அதெல்லாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றத எல்லாருமே மனசில் வச்சுக்கங்க. என்ன வருது ஏது வருது அப்படின்றத எம்டி அவர்கள் வெளியில் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி யார் என்ன சொன்னாலும் அது எல்லாமே மாயதானே தவிர அது எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடையாது அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஆறு மாதத்தில் myv three ads மேலே வச்சுருந்த நம்பிக்கை மிகப்பெரிய நம்பிக்கை. அதை மேலும் வலு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் எம்டி அவர்கள் வெளியில் வந்து எல்லாருடைய அக்கௌண்ட்டுக்கும் பணம் போட்டால் மட்டும்தான் அந்த நம்பிக்கை தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பழைய நபர்களுக்கு நம்பிக்கை இருக்கும், ஓகே பரவாயில்ல நம்ம போட்ட அமௌண்ட்டுக்கு மேலே வாங்கிட்டோம், இன்னும் ஒரு மாதம் ஆனால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள் இருப்பாங்க. அதுலேயும் ஒரு சில நபர்கள் அதெல்லாம் முடியாது, எனக்கு உடனே போட்டு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்காங்க. ஏன்னா அது அவங்களுடைய கஷ்டம். என்னுடைய பொதுவான கருத்து, புதிய நபர்கள் பேமெண்ட்டை வாங்காதவங்க ஓரிரு payment வாங்கினவங்களுக்கு போட்டாங்க அப்படின்னா எல்லா மக்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவோட கருத்தை நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.